நாளை ஆகஸ்ட் இருபத்தி ஏழு விநாயகர் சதுர்த்தி. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின் வரும் நாள். நிலைவாசல்ல இதை வச்சா ஏழு ஜென்ம பாவம் தீர்ந்து பணம் கொட்டும், வீட்டில் செல்வ வளம் தாண்டவமாடும். அது என்ன பொருள், எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த அரச மர இலையோட விநாயக பெருமானை வழிபடுவது அப்படிங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த பரிகார முறை. இது வந்து பல்வேறு வகையான தோஷங்களை நீக்கக்கூடிய ஒரு பரிகாரம். இந்த அரச மரத்தை நம்ம ராஜ விருட்சம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து தெய்வீக சக்தியை தன்னுள் கொண்டுள்ளது. அதனால இந்த அரச இலை அப்படிங்கிறது விநாயகருக்கு பரிகாரம் செய்வதற்கு மிக உகந்த ஒரு இலையாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த அரச மர இலையை வச்சு நம்ம வந்து இந்த பரிகாரத்தை நம்ம செய்யும்போது நமக்கு இருக்கக்கூடிய சனி தோஷம், ராகு கேது தோஷம், நவகிரக தோஷங்கள், சர்ப்ப தோஷம், பூர்வ ஜென்ம பாவம் இது அனைத்தும் நீங்கி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்கும். அதன் மூலமாக என்னாகும், நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டம், அதாவது ஒரு சிலருக்கு திருமணம் ஆகாமல் நல்ல வரன் அமையாமல் இருக்கலாம், அவங்களுக்கு நல்ல வரன் அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அரச மரத்து இலையை வைத்து நம்ம இப்படி விநாயகரை வழிபடுவதன் மூலம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதனால தான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க அரச மரத்தை சுற்றி வான்னு. அதுக்காக அரச மரத்தையே சுற்றிக்கிட்டு இருந்தால் குழந்தை கிடைக்காது அப்படிங்கிறதுக்கு தான் அரசனை நம்பி புருஷனை கைவிட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பழமொழிலாம் வந்தது. இந்த அரச இலையை வச்சு நம்ம வழிபடுவதன் மூலம் படிப்பில் யாருக்காவது வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு தடை ஏதாவது இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அந்த தடை நீங்கி சிறப்பான கல்வி கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், கடன் தொல்லை நீங்கி செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரச இலைய ராஜ விருட்சம்னு சொல்கிறது எதனால் அப்படின்னா, இதோட வேர் பகுதியில் பிரம்மாவும், நடு பகுதியில் திருமாலும், மேல் பகுதியில் சிவபெருமானும் வாசம் செய்வதாக புராணங்கள் சொல்லுது. இந்த அரச இலையை வைத்து நம்ம எந்த நாளில் பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விநாயகர் சதுர்த்தி இல்லாமல் சங்கடகர சதுர்த்தி, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, பௌர்ணமி இந்த நாட்களில் இந்த பரிகாரம் செய்வது மிக உகந்ததாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த அரச இலையை எந்த நேரத்தில் வைத்து நம்ம வழிபடணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். விநாயகர் சதுர்த்தி வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை வந்திருக்கு. ஆனாலும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியே உங்களுக்கு சதுர்த்தி திதி ஆரம்பிச்சிருது. மதியம் இரண்டு இருபத்தி ரெண்டுக்கு, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி சதுர்த்தி திதி தொடங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மூணு ஐம்பத்தி ரெண்டு வரையும் மட்டும்தான் சதுர்த்தி திதி இருக்குது. அதற்குள்ள விநாயக பெருமானுக்கு நம்ம செய்ய வேண்டிய வழிபாடுகள், பரிகாரம் எது செஞ்சிங்கனாலும் அதை செஞ்சிடணும். இது புதன்கிழமையில வந்திருக்கு. புத பகவானுக்குரிய புதன்கிழமையில விநாயகர் சதுர்த்தி வருது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று.
ஞானத்தை தரக்கூடியவர் ரெண்டு கடவுளும். இந்த புத பகவானும் ஞானத்தை தரக்கூடியவர், இந்த விநாயக பெருமானும் நமக்கு ஞானத்தை தரக்கூடியவர். இந்த நாளில் எந்த நேரத்தில் இதை வழிபடணும் அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தி நீங்கள் எப்போ வந்து சாமி கும்பிடுறீங்களோ, படையலிட்டு சாமி கும்பிடுறதுக்கு முன்னாடி இதை வந்து நீங்கள் செஞ்சிருங்க. எருக்கம்பூவும் அருகம்புல்லும் நீங்கள் அன்றைய தினம் மறக்காமல் விநாயக பெருமானுக்கு நீங்கள் வழிபாட்டில் சேர்த்துக்குங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது மணியில இருந்து பதினொன்று ஐம்பத்தி எட்டு வரையிலான நேரத்துக்குள்ளே பூஜை செய்யுங்க. அதை விட்டீங்க அப்படின்னா பகல் ஒன்று முப்பத்தி ஒன்று அதில் இருந்து மாலை மூணு ஐம்பதுக்குள்ளே நீங்கள் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டுன்னு முடிச்சிருங்க. ஏன்னா அதற்கு பிறகு சதுர்த்தி திதி இல்லை அப்படிங்கிற காரணத்தினால. விநாயகருக்கு உகந்த கொழுக்கட்டை, மோதகம், லட்டு, அப்பம், பொரி, கடலை, சுண்டல் எது உங்களால் படைக்க முடியுதோ அதை படைத்து கட்டாயம் அவல் பொரி இருக்கணும், கொழுக்கட்டை, மோதகம் இருக்கணும், வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம் இதை வச்சு படைத்து விட்டு நம்ம தூப தீபமெல்லாம் காட்டுவதற்கு முன் இந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும். நீங்கள் ரெண்டு அரச இலையை பறிச்சுட்டு வந்து வச்சுருங்க. அதை மஞ்சள் தண்ணீரில் கழுவி அதை எடுத்து வச்சுக்குங்க. அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்குங்க. ஒவ்வொரு இலையிலையும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்குங்க. ஒரு இதில் வந்து பச்சரிசியை வைங்க. அந்த பச்சரிசி அப்படிங்கிறது பாவத்தை போக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பரிகார பொருள். பச்சரிசி வைக்கிறதுக்கு பதிலாக பச்சரிசி மாவும் வைக்கலாம். இந்த பச்சரிசி மாவும் சர்க்கரையும் கலந்து சனிக்கிழமையில அரச மரத்தடி விநாயகர் கோவில் இருக்குது அப்படின்னா அதில் போய் அங்கே சுற்றி மரத்தை சுற்றி போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஏழு ஜென்ம பாவம் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த பச்சரிசியை நம்ம பயன்படுத்துகிறோம். இது மகாலட்சுமி கடாட்சமும் தரக்கூடியது. இப்போ வீடு குடி போகிறப்ப கொண்டுகிட்டு போவோம்ல முதல்ல, அந்த பொருட்களில் இந்த பச்சரிசியும் ஒன்று. அதனால் இந்த பச்சரிசியை பயன்படுத்தணும் அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். இப்போ இன்னொரு இலையில வந்து நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ ரெண்டும் இல்லை அப்படின்னா சர்க்கரையை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். அதை வைங்க. இதை நீங்கள் சாமிக்கு சூடம் காட்டுவதற்கு முன் அந்த ரெண்டு இலைகளையும் பூஜை அறையில் வைங்க. இந்த அரச இலையில இந்த பொருளை வைப்பதற்கு முன் என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல விநாயக பெருமானை வழிபட்டுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி வேண்டிக்கிட்டு அதற்கு பின் அந்த இலையில நான் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் தீரணும், எனக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அது தீரணும்னு வேண்டிக்கிட்டு அதில் வைங்க. சாமி கிட்ட இந்த ரெண்டு இலையிலையும் இந்த பொருட்களை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், பிள்ளையாருக்கு சூடம் காட்டுவது, சாம்பிராணி காட்டுவது, படையலில் வந்து நீர்வளாவி எல்லாம் வந்து வழிபடுவது எல்லாம் முடித்ததுக்கு பிறகு அந்த ரெண்டு இலையில இருக்கக்கூடிய பொருட்களையும் அப்படியே அங்கேயே இருக்கட்டும். அதற்கு பிறகு இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த இலையோடு சேர்த்து அந்த பொருளை வந்து நில வாசல்ல வலதுகை பக்கமாக இந்த பொருட்களை வச்சுட்டு உங்களுடைய கஷ்டம் என்ன உங்களுக்கு குறையோ அது விலகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த இலையை வந்து நிலவாசல்ல வெளியில் வச்சிருங்க. இது வந்து இந்த பிரபஞ்ச சக்தியை தன்னுள் ஈர்த்து அந்த அரச இலை மூலமாக ஈர்த்து நம்ம சொன்னோம் இல்லையா என்ன குறைன்னு, அந்த குறையை நீக்கி நம்மளுடைய கஷ்டங்களை நீக்கக்கூடிய ஒரு பரிகாரம். அதனால் இதை அப்படியே நீங்கள் அங்கேயே வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், காலையில் எழுந்து பார்த்தீங்கன்னா அந்த இலையில இருக்கக்கூடிய வெல்லம், பச்சரிசி மாவு இது எதுவும் இருக்காது. ஏதோ ஒரு ஜீவராசி எறும்போ இல்லை எதுவோ ஒன்று சாப்பிட்ருக்கும். பிள்ளையார் எறும்புன்னு நம்ம சொல்லுவோம், அந்த சின்னதாக கருப்பாக இருக்கிறது. அந்த எறும்பு வந்து சாப்பிட்ருந்தாலும் சரி, இல்லை எந்த ஜீவராசி சாப்பிட்டாலும் சரி, நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். அதில் இருக்கக்கூடிய பொருளை எதுவுமே சாப்பிடலை அப்படியே இருக்குது அப்படின்னாலும் அதை வந்து கால்படாத இடத்துல அந்த பொருளை வந்து போட்டுடுங்க. இது மாதிரி நம்ம செய்வதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய தடைகள், கஷ்டங்கள் அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் இது மாதிரி அரச மரத்தடியில் வீற்றிருக்கக்கூடிய முழுமுதற் கடவுளான விநாயக பெருமான இந்த மாதிரி அரச இலை கொண்டு நம்ம பரிகாரம் செய்து வழிபடுவதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய விக்னங்கள், விக்னங்கள்னா கஷ்டம், தடைகள், துன்பங்கள்னு சொல்லுவாங்க, இது அனைத்தும் நீங்கும். அதனால தான் விக்னங்களை போக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனால தான் அவருக்கு விக்னேஷ் விநாயகர் அப்படிங்கிற பேரே. அதனால் விநாயகர் சதுர்த்தி நாளில் இப்படி இந்த அரச மர இலையை பயன்படுத்தி இந்த பரிகாரம் செய்து பதினாறு செல்வங்களையும் நாம் பெறுவோம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
பார்த்தேனே உயிரின் வழியே.